தொழில் செய்பவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வை தரக்கூடியது ஏற்றமான பல சூழ்நிலைகளை அமோக வளர்ச்சி தரக்கூடிய காலமாக உள்ளது இந்த காலம் ஐந்தாம் ஆதிபதி பதினொன்னாம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் அமோகமான காலம் மனதிற்கு ஏற்றால் போல மனசுக்கு பிடிச்சவங்களை மனம் விரும்பியவங்களை திருமணம் செய்யக்கூடிய சார் மனசு விரும்புறவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்குமாங்க பெத்தவங்களை பார்த்து வைக்கிறேன் கல்யாணம் நடக்கக்கூடவங்களுக்கு கல்யாணம் நடக்காதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் அல்ல கல்யாணம் அவங்களுக்கும் நடக்கும் ஏதோ வாழ்க்கை துணை வரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன பொருத்தமில்லாமல் இல்லாமல் போய் கொண்டிருக்குது அப்படின்னா வரக்கூடிய காலத்துல ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களோட அது மட்டும் இல்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பார்வை அமோகமாக உள்ளது குரு பகவானுடைய பார்வை இருக்கிற இடத்த வச்சு நன்மை தீமைகளை கலந்து கொடுப்பார் ஆனா பார்வையினால நன்மைகளை மட்டும் தான் கொடுப்பார் குரு பகவான் மூன்றாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது பலம் உங்களுக்கு வந்து சேரும் அது பணமா இருக்கலாம் இடமா இருக்கலாம் அல்லது குருடா இருக்கலாம் அஸ்துவாக இருக்கலாம் நகையாக இருக்கலாம் நட்டாக இருக்கலாம் உங்களுக்கு என்ன வந்து சேரணுமோ அது வந்து சேர்ந்துவிடுங்க இந்த காலத்துல ஆணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துறைவரான பெண்ணை குறிக்கும் பொண்ணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணைவரான ஆணை குறிக்கும் அதனால அந்த சம சப்தமத்தை உங்களுடைய சம சப்தமத்தை அவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வளர்ச்சியை உங்களுக்கு குரு பகவான் வழங்க போகிறாரு சிம்மராசிக்கு உண்டான இந்த குரு பயிற்சி பலன்கள் என்னங்கிறத விரிவாக பார்ப்போங்க சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இப்போ பதினோராம் இடத்துக்கு வராரு யோக அமைப்புன்னு சொல்லலாம் பதினோராம் பாவம்ங்கிறது லாபஸ்தானம் லாபம்ங்கிறது வியாபாரத்திலே நல்ல அபிவிருத்தியை தரக்கூடியது தொழில் செய்பவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வை தரக்கூடியது ஏற்றமான பல சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியது இந்த லாபஸ்தானத்தில் குரு அது மட்டுமல்ல சிம்ம ராசிக்கு அஞ்சாம் பாவத்துக்கு உடையவர் குரு பகவான் அஞ்சாம் பாவத்திற்கு உடையவர் பத்தாம் பாவத்தில் இருந்து பதினோராம் பாவத்திற்கு வருவது அமோக வளர்ச்சி நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்குதல் நீங்கள் தொழில ஏதாவது மந்த சூழ்நிலை அதிகப்படியான பொருள் விரயங்கள் அதே போல உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய பார்ட்னர்ஸ் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஏற்படுறது இதெல்லாம் இருந்ததுன்னா எல்லாமே மாறிடுங்க இப்போ அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா அமோக வளர்ச்சி தரக்கூடிய காலமாக உள்ளது இப்போ குரு பகவான் உங்களோட பதினோராம் பாவத்துக்கு வராரு அஞ்சாம் ஆதிபதி பதினொன்னாம் பாவத்தில் போகக்கூடிய காலம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய காலம் ரொம்ப நாளா கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை உருவாகும் ரொம்ப நாளா நானும் என்னுடைய வாழ்க்கை துணைவரா வரப்போறவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன விருப்பி கொண்டிருக்கிறோம் ஆனால் இது எங்களுடைய சொந்த வீடுகளிலே சொல்லி இதை கல்யாணமாக நல்ல ஒரு திருமண வாழ்க்கையாக நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஜோடிகளுக்கு இந்த காலம் ஐந்தாம் ஆதிபதி பதினொன்னாம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் அமோகமான காலம் மனதிற்கு ஏற்றார் போல மனசுக்கு பிடிச்சவங்களை மனம் விரும்பியவங்களை திருமணம் செய்யக்கூடிய யோகம் கொண்ட அமைப்பாக இருக்கும் சரி மனசு விரும்புறவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்குமாங்க பெத்தவங்களை பார்த்து வைக்கிறேன் கல்யாணம் நடக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் நடக்காதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் அல்ல கல்யாணம் அவங்களுக்கும் நடக்கும் மனசு விரும்புறவங்களுக்கு இந்த காலம் அவங்க விருப்பத்தை வீட்டிலே ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய காலம்ங்கிறதுனால கொஞ்சம் முக்கியத்துவப்படுத்தி சொல்றேன் மற்றபடி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கைவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாத அதாவது வரன் பார்த்து கொண்டு இருக்கும் ஏதாவது தட்டிட்டு இருக்குங்க இவனுக்கு சுத்த ஜாதகமா இருக்கு வர்றதெல்லாம் தோஷ ஜாதகம் வருது அல்லது இவருக்கு தோஷ ஜாதகம் இருக்கு வரக்கூடியதெல்லாம் சுத்த ஜாதகமா வருது சரி எல்லாம் பொருத்தி இருக்கேன்னு கிட்ட போயிடாது ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு பொண்ணுக்கு அப்படின்றாங்க அல்லது இப்பதான் நம்ம பார்த்து ரெடி பண்ணி கிட்ட போனா அந்த பொண்ண இவருக்கு பிடிக்கல அல்லது இந்த பெண்ணுக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்னு ஏதோ வாழ்க்கை துணைவரு ஒருத்தருக்கு ஒருத்தர் மன பொருத்தம் இல்லாமல் போய் கொண்டிருக்குது அப்படின்னா வரக்கூடிய காலத்துல ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களோட ஆஹ் ஐந்தாம் பாவத்தை பாக்குறதுனாலையும் ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனாலையும் திருமணம் கைகூடும் மனசுக்கு ஏற்றாப்புல மன விரும்பியபடியே நல்ல இடத்திலே அமோகமான இடத்திலே வரக்கூடிய ஆவணி மாசத்துல கூட நல்லா பி பி அப்படின்னு கெட்டி மேளங்கள் கொட்டி கல்யாணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரகாசமா இருக்குதுங்க அது மட்டும் இல்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பார்வை அமோகமாக உள்ளது குரு பகவானுடைய பார்வை இருக்கிற இடத்தை வச்சு நன்மை தீமைகளை கலந்து கொடுப்பார் ஆனா பார்வையினால நன்மைகளை மட்டும் தான் கொடுப்பார் குரு பகவான் அந்த வகையில பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு ஏழாம் பார்வை ரொம்ப சிறப்பானது அத்தியாவசியமானது அதாவது நூத்தி எண்பது டிகிரி அந்த அவருடைய அந்த பார்வை இருக்கும் அதுக்கு சம சப்தம பார்வை ஏழாம் பாவத்தை பார்க்கறது அப்படின்னு பேர் அந்த வகையில சிம்ம ராசிக்கு முக்கியமாக ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறார் ஐந்தாம் பாவத்தை பார்க்கறதுனால மனதிற்கு ஏற்றாற் போல மனசுக்கு பிடிச்சவங்களுடன் ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் அடுத்தபடியாக குரு பகவான் சிம்ம ராசிக்கு மூன்றாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது அந்த பார்வையினால உங்களோட மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால சகோதர சகோதரிகளிடையே ஏதாவது தொந்தரவு இருக்கு பிரச்சனை இருக்கு சொத்து வாங்கல சங்கடம் இருக்கு அல்லது ஏதாவது படங்காசு கொடுத்து வச்சேன் அது திரும்ப வராம இருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அண்ணன் தம்பிக்குள்ள அப்படின்னா வரக்கூடிய காலம் நிச்சயமாக அந்த வந்து சேர வேண்டிய பழம் உங்களுக்கு வந்து சேரும் அது வஸ்துவாக இருக்கலாம் நகையாக இருக்கலாம் நட்டாக இருக்கலாம் உங்களுக்கு என்ன வந்து சேர்ந்துருங்க இந்த காலத்துல எதனால அப்படின்னா இந்த மூணாம் பாவத்தை சந்திரன் அதாவது இந்த மூணாம் பாவத்தை குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால அதே போல குரு பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் ஏழாம் பாவம்ங்கிறது கலத்திரஸ்தானம் கலத்திரஸ்தான ஆணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணைவரான பெண்ணை குறிக்கும் பொண்ணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணைவரான ஆணை குறிக்கும் அதனால அந்த சம சப்தமத்தை உங்களுடைய சம சப்தமத்தை அவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்களிடம் அன்பு அதிகரிக்கும் நண்பர்களுடன் இன்ப சுற்றுலாக்கள் வெளியூர்கள் செல்வது உல்லாச பயணங்களை மேற்கொள்வது போன்ற எண்ணற்ற பல நன்மைகளை இது உருவாக்கும் அதனால பொதுவாகவே சிம்மராசிக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்ல இந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வளர்ச்சியை உங்களுக்கு குரு பகவான் வழங்க போகிறாரு அதனால இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள் முடிந்தவர்கள் பிரதோஷ தினத்திலே விரதம் எடுத்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த குரு மாற்றம் அமோக நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும் சிவாய நமக